நம்முடைய அலுவலகத்துல இரண்டு வருடத்திற்கு முன்பு டெல்லி சட்டப்பேரவை தொகுதியிலிருந்து கம்யூனிஸ்ட் கட்சி நண்பர்கள் சேர வந்தாங்க. அலுவலகத்திலே பாரதிய ஜனதா கட்சியில் அவங்க சேரும் பொழுது எங்கேயோ சூடான்ல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி பிஜேபி ஆபீஸ்க்கு வந்தாங்க. அண்ணே, நம்ம எம்எல்ஏ ரொம்ப மோசம், நம்ம எம்எல்ஏ ஒரு பெரிய குற்றவாளி, நம்முடைய எம்எல்ஏ இருந்து தப்பிச்சு பாரதிய ஜனதா கட்சியில வந்திருக்கிறோம். அவர் பேர் பாப்பண்ணா. அவர் என்கிட்ட சொன்னாரு, என்னுடைய உயிருக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா இவங்க எம்எல்ஏ தான் காரணம், பத்திரமா பாத்துக்கங்க. அப்பதான் இந்த எம்எல்ஏ உடைய ஃபைலை வாங்கி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சேன். யார் இந்த எம்எல்ஏ? ஒரு எம்எல்ஏ பார்த்து அவருடைய கட்சி தொண்டை பயந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அலுவலகத்திலே தஞ்சம் புகும் அளவிற்கு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. ஃபைல் எடுத்து பார்க்கும் பொழுதுதான் தெரிஞ்சது, இந்த தொகுதியினுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் அவர் மீது அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட விடுதலை கழகம் ஒரு புகார் சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜூலை ஐந்தாம் தேதி பெரியார் திராவிட கழகம் செயல்பட்ட பொழுது அப்பொழுது கிருஷ்ணகிரி மாவட்ட அமைப்பாளர் தோழர் பழனி என்கின்ற பழனிசாமிய தளி ராமச்சந்திரன் அவர்கள் துப்பாக்கியால் சுட்டு தலையை துண்டித்து கொலை செய்தார் என்பது அந்த ஃபைல்ல நான் படிச்ச முதல் விஷயம். இந்த வழக்கிலே இந்த வழக்கிலே குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்திலே சிறையில் இருந்தார் தலியினுடைய எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்கள். அதன் பிறகு நூறு கோடி ரூபாய் கிரானைட் வழக்கு குற்றவாளியாக இந்த எம்எல்ஏ அவருடைய வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது, இரண்டாவது வழக்கு. அதை தாண்டிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நாகமங்கலத்தை சார்ந்த என் சி ராமன் என்பவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அதிலே முக்கிய குற்றவாளியாக இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர்கள் இருக்கிறார். அந்த கொலை செய்யப்பட்ட என் சி ராமனுடைய தம்பி சந்திரசேகர் அவர்கள், அவர்தான் ஐ விட்னஸ். சந்திரசேகர் அவர்களை ஒசூர் பேருந்து நிலையத்துல மக்கள் முன்னாடி வெட்டி கொலை செய்திருக்கின்றார்கள். அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, முக்கிய குற்றவாளியாக இவருடைய பெயரில் இருக்கக்கூடிய இன்னொரு டி ராமச்சந்திரன் ஒருத்தரை போலீஸ்ல சரண்டர் பண்ணிருக்காங்க. நான்காவது கேஸ். ரியல் எஸ்டேட் தொழிலுக்காக இந்த பகுதியில் விவசாயிகளோட நிலத்தை மிரட்டி வாங்குறார், அஞ்சாவது கேஸ். அதை தாண்டி மிக மிக மோசமான ஒரு கேஸ் என்பது தனக்கு எதிராக போட்டியிட்ட சிபிஐ கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் நாகராஜ் ரெட்டிய இரண்டு முறை கொலை வெறியால் தாக்கி இன்னைக்கு நாகராஜ் ரெட்டி நிரந்தரமாக உடல் ஊனமுற்று அவருடைய தலை ஒரு பக்கம் தொங்கியவாறு நரக வேதனை அனுபவித்து அவருடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஊர் எம்எல்ஏ உடைய வரலாறு மொத்தம் இருபத்தி நாலு கேஸ், இருபத்தி நாலு கேஸ்.
தமிழ்நாட்டுல எந்த எம்எல்ஏவுக்கும் நூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி தாண்டிட்டுங்க ஐயா, நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது தொகுதி. எங்கேயுமே ஒரு எம்எல்ஏ மீது இந்த மாதிரி ஒரு குற்றப்பத்திரிகையை நான் வாசிக்க. தலித் தொகுதியில எங்க இருக்கக்கூடிய ராமச்சந்திரனுடைய அண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு திமுக கட்சியிலிருந்து விடுதலை கிடைப்பதை விட தலி ராமச்சந்திரன் இருந்து தலித் தொகுதி விடுதலை கிடைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய முக்கிய கோரிக்கையா இருக்குங்க. இந்த மக்களை ராமச்சந்திரன் காப்பாற்றுவதுதான் நம்முடைய முதல் நோக்கம். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. எம்எல்ஏ கொலைகாரர் சாட்சியை கொண்டிருக்கிறாங்க, வெட்டி கொண்டிருக்கிறாங்க, தனக்கு எதிராக போட்டியிட்டவங்களை வெட்டி இருக்கிறாங்க. பாருங்க, ரியல் எஸ்டேட்டுக்கு விவசாயிகள் நிலத்தை பிடுங்கி இருக்கிறாங்க. ஆனா கேட்டா கம்யூனிஸ்ட் என்கின்ற ஸ்டிக்கர். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு தலித் ராமச்சந்திரன் அவர்கள் இலக்கணமா இருக்கிறார். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது தலித் தொகுதியில இது மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய எம்பி இங்கே வரும்பொழுது, இன்னைக்கு அவங்க கூட்டணி கட்சியில இருக்கலாம், திமுக கட்சியில இருக்கலாம், காவல்துறை என்னை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில இருக்கலாம். ஐயா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்க எடுக்கிற முதல் கேஸே ராமச்சந்திரனுடைய கேஸ் தான். எல்லா பழைய ஃபைலும் தட்டி தூக்கி, எல்லா பழைய ஃபைல்லாம் தட்டி தூக்கி இருபத்தி நான்கு வழக்குகளையும் இருபத்தி நான்கு வழக்குகளையும் அவர் வாழ்க்கையில சிறை கம்பியை தவிர எதுவும் பார்க்க மாட்டார். சிறை கம்பியை மட்டும்தான் காலையில, மத்தியானத்துல, சாயந்தரம் பார்ப்பார். அதை செய்யவில்லை என்றால் நான் அரசியல் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைங்க ஐயா. உறுதியாக இதை செய்வேன். ஏன்னா மிக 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 கொடூரமான மிக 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 கொடூரமான ஒரு எம்எல்ஏ தலித் தொகுதி கிடைச்சிருக்காரு. மிக கொடூரமான எம்எல்ஏ. எதிர போட்டியிட்டா வெட்டுவாரு, கட்சிக்காரங்க வேற கட்சிக்கு போனா வெட்டுவாரு, பிஜேபி காரங்க அந்த ஊர்ல கட்சியை வளர்த்தா வெட்டுவாரு, விவசாயிகள் நிலத்தை கொடுக்கலைன்னா மிரட்டுவாரு, இவருக்கு எதிராக சாட்சியா சொன்னா வெட்டுவார். அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே தலித் தொகுதியில நிம்மதியாக இருக்க முடியாது என்பதற்கு உங்க எம்எல்ஏ ஒரு சாட்சியா இருக்காருங்க. அதை முறியடிக்கணும். இதை ஜனநாயக முறையில செய்யணும். எனக்கு திமுக இருக்கும் முறை, திமுக பாத்தீங்கன்னா ஐயா முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறார். முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஐயா, ஏதோ அண்ணாமலை சொன்னாரு, திமுக காரங்க சொன்னாங்க இல்லைங்க ஐயா. முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நீதிமன்றத்திலே ஊழல் வழக்கு நடக்குது. செந்தில் பாலாஜி புலால் சிறையில் இருக்கார். பொன்முடி புலால் சிறைக்கு செல்வதற்கு தயாராயிட்டார்.
உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆல்ரெடி டேட் அறிவிச்சிட்டார், இந்த தேதிக்குள்ள இவர்களை பற்றி நான் விசாரிக்க போறேன். அடுத்து K K S S R Ramachandran அவர்கள், வரிசையா ஒரு பெரிய பட்டியல திமுகவுடைய அமைச்சர்கள் ரெடியாக இருக்கின்றார்கள் சிறைக்கு செல்வதற்கு. அந்த அளவுக்கு ஒரு ஊழல் மிகுந்த ஒரு மாநிலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் திமுக பத்தி சொல்லுவாங்க ஐயா, திமுகனா மேடையில தலைவர்களா உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு சேர்ல உட்கார்றாங்க, நாற்காலியில் உட்கார்றாங்க, நாற்காலிக்கு நாலு கால். திமுக என்பது நான்கு காலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. முதல் கால் என்பது ஊழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் முதன் முதலாக எப்படி ஊழல் செய்வது என்பதை கற்றுக் கொடுத்து இன்னைக்கு இந்தியாவுக்கே எப்படி ஊழல் செய்வது என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய திமுக தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஊழல் செய்யாத ஒரு அமைச்சர் கூட இன்னைக்கு திமுக இல்ல. ஒரு நாற்காலியினுடைய ஒரு கால் ஊழல், இன்னொரு கால் குடும்பம். ஒரே குடும்பத்துல தொடர்ந்து ஆட்சி. கலைஞர் கருணாநிதி, அவர் பின்னாடி மு க ஸ்டாலின், அவர் பின்னாடி உதயநிதி ஸ்டாலின், அவர் பின்னாடி இன்பநிதி ஸ்டாலின். ஒரு கால் என்பது குடும்பம். நீங்க கோபாலபுரம் மட்டும் நினைச்சுக்காதீங்க ஐயா, அதை தாண்டி திருச்சிக்குள்ள போங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய அப்பா, அவருடைய தாத்தா, அங்க மூணு பேர். இந்த பக்கம் போயிருங்க, சேலம் பக்கம் போயிருங்க, ஆற்காட்டாறுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சீங்கன்னா இப்ப மூன்றாவது தலைமுறை எம்பியா இருக்கிறாங்க. அப்படியே தென் தமிழகத்துக்கு போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அவருடைய அப்பா எம்எல்ஏ இருந்தாங்க. கீதா ஜீவனுடைய தம்பி இன்னைக்கு தூத்துக்குடியினுடைய மேயரா இருக்கிறான். தென் சென்னை போயிட்டீங்கன்னா அங்க மேயராக யார் இருக்கின்றார்களோ அவருடைய தம்பி இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசா இருக்காரு. அவருடைய அப்பா இதற்கு முன்பு மந்திரி எம்எல்ஏவா இருந்தாங்க. தமிழ்நாடை பொறுத்தவரை எந்த மாவட்டத்தை நீங்க கையில் எடுத்தாலும் அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய எம்எல்ஏவோ எம்பியோ மூன்றாவது தலைமுறை நான்காவது தலைமுறை எட்டி பார்த்துட்டாங்க. அதனால்தான் இரண்டாவது கால் என்பது குடும்பம். மூன்றாவது கால் மூன்றாவது கால் அடாவடித்தனம். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் தைரியமா பண்றாங்க. யாரை பத்தும் கவலைப்படுவது கிடையாது. காவல்துறையை கையில வச்சிருக்கிறாங்க. அடாவடியோடு மிரட்டி மிரட்டி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு வேலையும் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த நாட்காலினுடைய நாலு காலம் சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா ஊழல் ஒரு பக்கம், குடும்ப ஆட்சி ஒரு பக்கம், அடாவடி ஒரு பக்கம். நான்காவது காலுக்கு நீங்களே பேர் வைங்க. மூணு காலுக்கு நான் பேர் வச்சேன், நான்காவது காலுக்கு நீங்க பேர் வைங்க. நான்காவது கால் என்ன சொல்ல? ஊழல் சொல்லியாச்சுங்க ஐயா, லஞ்சம் சொல்லியாச்சு, குடும்பம் சொல்லியாச்சு, அடாவடித்தனம் சொல்லியாச்சு. நான்காவது கால் திமுகவை யோசிச்சு நீங்க ஒரு பேர் வைங்க. உங்களுக்கு தெரியாது இல்ல. திமுகவுடைய சரித்திரத்தை திரும்பி பாருங்க. திமுகவுடைய சரித்திரத்தை திரும்பி பாருங்க. அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருக்கிறத பாருங்க. என்னங்க ஐயா, ஐயா ஒரு சின்ன உதாரணங்க ஐயா. குடும்ப ஆட்சியில பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, இப்ப நான்காவது கால் பதில் நீங்களே சொல்லுவீங்க பாருங்க. கடையில அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்கிறாங்க, இங்க கடையில அண்ணன் எல்லாம் நின்று இருக்கிறாங்க. கடையில ஒரு பஜ்ஜி போட்டா கூட அதுக்கு ஒரு தகுதியும் திறமையும் வேணுங்க ஐயா. வடை சட்டியை சூடு பண்ணணும், அதை பஜ்ஜி அறுக்கணும், அதை மாவுல கலக்கணும், அதை கரெக்டா போடணும், பதமா பார்த்து எடுக்கணும். ஒரு பஜ்ஜி போட்டா கூட ஒரு திறமையும் தகுதி இருந்தா தாங்க ஐயா பஜ்ஜி போட முடியும். இப்ப யாராச்சும் ஒரு பரோட்டா கடை வச்சிருக்க ஒரு பரோட்டா மாஸ்டர் வந்தா கேட்பானே, எத்தனை வருஷம் பரோட்டா தட்டினீங்கன்னு கேட்போம். அண்ணே மூணு வருஷம் தட்டினேன், அண்ணே நாலு வருஷம் பரோட்டா போட்டேன், அண்ணே மாஸ்டர் இங்க இருக்காரு பாரு, அவரை பரோட்டா கடையில சேர்த்துக்குவோம். ஒரு செருப்பு கடைக்கு போய் நாம ஒரு செருப்பு வாங்கினா கூடங்க ஐயா, ஒரு செருப்பை வாங்கணும்னா பத்து செருப்பை போட்டு பார்ப்போம். சைஸ் கரெக்டா இருக்குதா, கடிக்குதா, கலர் கரெக்டா இருக்குதா, சைஸ் பத்தா எட்டா, பத்து செருப்பு போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் கடையில் இருக்கக்கூடிய சகோதரி அந்த செருப்பை எல்லாம் தொடச்சு அதை வந்து அடுக்கி வைப்பாங்க. எல்லாத்துக்குமே தகுதியும் திறமை இருக்குதுங்க ஐயா. ஸ்டாலின் ஐயாவுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி திறமை இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இல்லை, எந்த தகுதியும் எந்த திறமையும் இல்லாத இவங்க ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிறாங்க. சரி, தகுதியும் திறமையும் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க? உதாரணத்திற்கு நம்ம அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர் எடுத்துக்கலாம். மூத்த தலைவர், எம்ஜிஆர் ஐயாட்ட அரசியல் பண்ணாங்க, கலைஞர் ஐயாட்ட அரசியல் பண்ணாங்க. இவராக சுயமாக குடும்பத்துல முதல் ஆள், வெட்டினரி கல்லூரியில வெட்டினரி டாக்டர், அதை படிச்சுட்டு இருபத்தி ஆறு வயசுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கே பி ராமலிங்கம் அண்ணனை எம்எல்ஏவா இருபத்தி ஆறு வயசுல ஆக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு எம்எல்ஏ, ராசிபுரம் எம்எல்ஏ. அதன் பிறகு எம்பி, அதன் பிறகு பல பதவிகள் பண்ணிட்டு கே பி ராமலிங்கம் அண்ணன் இருக்கார். திறமை இருக்குங்களா? டாக்டர், வெட்டினரி டாக்டர், இருபத்தி ஆறு வயசுல எம்எல்ஏ, குடும்பத்துல யாருமே அரசியல்வாதி இல்ல, மக்கள் பணி பண்றார். ஒருவேளை கே பி ராமலிங்கம் ஐயா ஸ்டாலின் ஐயா மாதிரி இருந்தா என்ன பண்ணுவார்? அவர் பக்கத்துல எல்லா திறமைசாலிகளா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. அவர் பக்கத்துல நாகராஜன், அவரும் மக்களுக்காக உழைக்கணும், முதல் தலைமுறை அரசியல்வாதி. அது பக்கத்துல நரேந்திர அண்ணன். நரேந்திரனை பத்தி இந்த பகுதியில சொல்லவே வேண்டாம். உங்களுக்காக கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர் போராட்டம் நடத்தக்கூடிய, உங்களுக்காகவே இருக்கக்கூடிய தலைவர், அவரும் முதல் தலைமுறை. அப்புறம் அந்த பக்கம் போக பாலகிருஷ்ண ஐயா இருக்கிறார், அவரும் முதல் தலைமுறை, கட்சியை வந்து அடிப்படையிலிருந்து வளர்த்தினார். அப்புறம் டாக்டர் நாகேஷ் ஐயா இருக்கிறாங்க. வரிசையா நீங்க பாருங்க. இந்த பக்கம் வாங்க. இதற்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மூப்பனார் ஐயாவோட இருந்துட்டு இன்னைக்கு ஐயா வந்து பாரதிய ஜனதா கட்சியில வாஜ்பாய் ஐயா, மோடி ஐயா வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய நரசிம்மன் ஐயா இருக்கிறார். இங்க பாருங்க, லோக்கல் நம்முடைய இந்த இந்த சட்டமன்றத்தினுடைய பொறுப்பாளர் மிக கடுமையா உழைத்து மிக கடுமையாக உழைத்து நம்ம எல்லாம் இணைத்திருக்கக்கூடிய ஸ்ரீனிவாஸ் ரெட்டி அண்ணா இங்க இருக்கிறார்.
பஞ்சாயத்து தலைவராக இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து எஸ்கேப் ஆகி இன்னைக்கு பிஜேபியில் இருக்கக்கூடிய சீனிவாஸ் ரெட்டி அண்ணா இருக்காங்க. உட்காருங்க, உட்காருங்க. ஐயா அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம். அடுத்து அப்படியே வெள்ளூர் இப்ராஹிம் அண்ணன், அவருடைய மதம் வேறு, அவருடைய மதத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை வேலை செய்யக்கூடிய தலைவர். உட்காருங்க ஐயா. ஒரு உதாரணம், இப்ப உதயநிதி ஸ்டாலின் கே பி ராமலிங்கம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருன்னு வச்சுக்கலாம். இங்க உதயநிதி ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு. இங்க யாருக்கும் யாரை பார்த்தும் பயம் இல்லை. என் வேலையை நான் பார்க்கிறேன், நரேந்திரன் அவர் வேலையை பார்க்கிறாரு, மோகன் ரெட்டி என்ன அவர் வேலையை பார்க்கிறாரு, நாகேஷ் அவர் வேலையை பார்க்கிறாரு, சகோதரர் அவர் வேலையை பார்க்கிறாரு. உதய ஸ்டாலின் என்ன நினைப்பான்? ஓ, என்ன எந்த தகுதியும் திறப்பும் இல்லாம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இடத்துக்கு வந்தாலும் என்ன நினைப்பாரு? எனக்கு பக்கத்துல என்னை விட தகுதி குறைவாக இருக்கக்கூடிய ஒருத்தர் உட்கார வச்சாதான் நான் அறிவாளியா தெரியும் நினைப்பார். கரெக்டுங்களா? குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனைய உதயநிதி ஸ்டாலின் பக்கத்துல அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை கொண்டு வந்து உட்கார வைப்பார். இவரை விட அவர் கொஞ்சம் அறிவாளி கம்மியா தெரிஞ்சாதான் நாம் எல்லாம் உதயநிதி ஸ்டாலின் அறிவாளின்னு சொல்லுவோம். இந்த பக்கத்துல கீதா ஜீவன் அவர்களை கொண்டு வந்து உட்கார வைப்பார். ஏன்னா அந்த அம்மா மூன்றாவது தலைமுறை, அவங்க உட்கார்ந்தாதான் ஓ என்னை விட அறிவாளின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, தனக்கு பக்கத்துல எந்தவித திறமையும் இல்லாம மக்களுக்கு பணி செய்ய தெரியாத எல்லாரும் வந்து பக்கத்துல சேர்த்துக்குவான். அதான் இன்னைக்கு நீங்க ஸ்டாலின் ஐயாவை பார்த்தீங்கன்னா குடும்ப ஆட்சியில அவர்கள் மட்டும் மோசம் கிடையாது, அவர்களை சுத்தி இருப்பவங்களும் மோசம். அடுத்து மேயருக்கு வரலாம். சென்னை மேயர். சென்னை மேயர் உங்களுக்கு தெரியுமா? ஒரு அக்கா இருக்கிறாங்க. அந்த அக்காவை சென்னை மேயரை கூட்டிட்டு வந்தது யாரு? அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு. அவர் என்ன நினைச்சாரு? ஐயப்பா இது குடும்ப ஆட்சி, எல்லாத்துக்கும் திறமை குறைவுதான், நம்மளை விட திறமை குறைவா இருக்கிற ஒரு மேயர் அம்மாவை புடிச்சு போட்டோம்னா நாம தப்பிச்சுக்கலான்னு மேயர் அம்மாவை கொண்டு வந்து உட்கார்ந்து வச்சிருக்காங்க. மேயர் அம்மா என்ன நினைப்பாங்க? நம்மளை விட திறமை குறைவா இருக்கக்கூடிய அதிகாரிகளை கொண்டு வந்து போட்டாதான் நாம அதிக அறிவாளி மாதிரி தெரியும் அவங்க நினைப்பாங்க. ஐயா, குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனை என்னன்னா, மோடி ஐயா சொல்றது, மேலே இருந்து கீழே வரை அந்த சிஸ்டத்தை மொத்தமா முடிச்சு கட்டிடுவாங்க. நான் சொல்வது முதலமைச்சர் குடும்ப ஆட்சி மட்டும் இல்லைங்கய்யா, முதலமைச்சரை சுற்றி இருக்கிறவங்களும் அறிவு கம்மியா இருப்பாங்க, மக்கள் பணிக்கு அவங்கள தேர மாட்டாங்க. அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய மேயர் கூட்டமும் அறிவு கம்மியா இருக்கு. திருநெல்வேலியில மழை கொட்டி கொண்டிருக்கிறது தென் தமிழகத்துல. திருநெல்வேலி மேயர் எங்க இருந்தார் தெரியுமாங்க ஐயா? சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட்டுக்கிட்டு இருந்தார். அறிவில்லை, மக்கள் பணி இல்லை, கீழிருந்து வரல, கஷ்டத்தை பார்த்து வரல, அடிமட்டத்திலிருந்து ஒரு பஞ்சாயத்து தலைவரா வரல.
இதுதாங்க ஐயா குடும்ப ஆட்சியினுடைய பிரச்சனையே இதுதான். குடும்ப ஆட்சி இருந்ததுன்னா மொத்த சிஸ்டமும் கெட்டு போயிடும். ரஜினி சார் சொல்லுவார் இல்லைங்களா, குடும்ப குடும்ப ஆட்சி சிஸ்டம் கெட்டு போச்சு சார், சிஸ்டம் மொத்தமா மாத்தணும். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி முழு சிஸ்டத்தையும் கெடுத்துட்டாங்க ஐயா. தாசில்தார் ஆபீஸ்ல வேலை நடக்கல, கலெக்டர் ஆபீஸ்ல வேலை நடக்கல. நீங்களே சொல்றீங்க இவ்வளவு பெட்டிஷன் ஏன் கொடுக்குறீங்க ஐயா? என் மண் என் மக்கள் யாத்திரை ஒரு தொகுதிக்கு ஆயிரம் பெட்டிஷன் கொடுக்குறீங்க, எதுக்கு இவ்வளவு பெட்டிஷன் வருது? அதுல தொள்ளாயிரம் பெட்டிஷன் மாநில அரசு பெட்டிஷன். ஐயா பட்டா மாத்தி கொடுக்கல, ஐயா பணம் கேட்கிறாங்க, ஐயா எனக்கு வர வேண்டிய ஓல்டேஜ் பென்ஷன் வரல, ஐயா ரேஷன் அட்டையை மாத்தி கலர் மாத்தி கொடுத்துட்டாங்க, ஐயா பயோமெட்ரிக் வேலை செய்ய மாட்டேங்குது, யாரும் சரி பண்ண மாட்டாங்க. தொள்ளாயிரம் பெட்டிஷன் மாநில அரசனுடைய ஒரு அடிப்படை அதிகாரி சரி செய்ய வேண்டிய பெட்டிஷன் தொண்ணூறு சதவீதம். நமக்கு ஒரு தொகுதி தொண்ணூறு சதவீத பெட்டிஷன் ஐயா. எங்கேயுமே வேலை நடக்கலைங்க ஐயா, எங்கேயுமே நடக்கல. இதுல டெல்லி மாதிரி தொகுதியில உங்களுக்கு ராமச்சந்திரன் மாதிரி எம்எல்ஏ கிடைச்சதுன்னா சோழி சுத்தம். மேல இருந்துமே ஒருத்தர் வேலை செய்யல, இங்க ராமச்சந்திரன் வந்துட்டார். இதனாலதான் ஐயா குடும்ப ஆட்சியை நாம் வெறுக்கின்றோம். குடும்ப ஆட்சி வந்தாவே இப்படித்தான். இன்னைக்கு மோடி ஐயாவை பாருங்க, மோடி ஐயா உட்கார்ந்துருக்காரு இங்க. மோடி ஐயா பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காருங்க? ஜெய்சங்கர். அந்த பக்கம் ஜெய்சங்கர் ஐயா பக்கத்துல யார் உட்கார்ந்துருக்காருங்க? நிர்மலா சீதாராமன். அந்த பக்கம் யாரு ஐயா உட்கார்ந்துருக்காங்க? ராஜ்நாத் சிங். இந்த பக்கம் யாரு ஐயா உட்கார்ந்துருக்காங்க? அமித்ஷா. அமித்ஷாஜி பக்கத்துல யாரு ஐயா உட்கார்ந்துருக்காங்க? அஸ்வினி வைஷ்ணவ். அதுக்கு பக்கத்துல யாரு ஐயா உட்கார்ந்துருக்காங்க? ராஜீவ் சந்திரசேகர். இந்த பக்கம் யாரு ஐயா உட்கார்ந்துருக்கிறாங்க? ஒரு ஒரு அமைச்சருமே தன்னுடைய தனித்திறமையால் தன்னுடைய உழைப்பால் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக மோடி ஐயாவுடைய கேபினெட்டில் இருக்கக்கூடிய எழுபத்தி அஞ்சு அமைச்சர்களும் ஒரு ஒருத்தரும் வைரம், ஒரு ஒருத்தரும் தங்கம், ஒரு ஒருத்தரும் வேலை செய்யற. வந்தே பாரத் ட்ரெயின் வருது. அமித்ஷாஜி ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது இந்தியன் பீனல் கோடு எல்லாத்தையும் மாத்தி பண்ணிட்டார். ராஜ்நாத் சிங் ஐயா மிலிட்டரியில மாடர்னைசேஷன் கொண்டு வந்துட்டாங்க. நிர்மலா சீதாராமன் ஐயா அம்மா நிதித்துறையில வேலை செய்யறார். ராஜீவ் சந்திரசேகர் ஐயா ஐடி துறையில வேலை செய்யறார். ஏன்னா மோடி அவர்களுக்கு பயம் கிடையாது. தன்னை சுற்றி திறமையானவர்களை வைத்திருக்கின்றார். தனக்கு பக்கத்துல திறமையானவங்க, தன்னுடைய கேபிட்டல்ல திறமையானவங்க, தன்னை சுற்றி இருப்பவங்க எல்லாம் திறமையானவங்க. ஐயா இதுதான் திராவிட மாடலுக்கும் தேசிய மாடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். திராவிட மாடல் என்றால் ஆட்சியாளருக்கு அறிவு கம்மி, சுத்தி இருக்கிறவனுக்கு அதை விட அறிவு கம்மி, அவங்களுக்கு வேலை செய்யற அதிகாரிகளுக்கு அதை விட அறிவு கம்மி. நல்ல அதிகாரிகள் கை கட்டி ஓரத்தில் நிற்கிறாங்க. இது திராவிட மாடல். தேசிய மாடல்னா உங்களை சுற்றி இந்தியாவினுடைய தனித்திறமை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கள கூப்பிட்டு கூப்பிட்டு மோடி ஐயா பதவி தரா. ஜெய்சங்கர் ஐயா அரசியல்வாதிங்களா ஐயா? ஜெய்சங்கர் ஐயா அரசியல்வாதிங்களா? ஜெய்சங்கர் ஐயா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசர், நம்முடைய வெளிநாட்டு தூதராக பணியாற்றியவர், ஃபாரின் செக்ரட்டரி. அவரை கூப்பிட்டு மோடி ஐயா வெளியுறவுத்துறை அமைச்சர் நீங்க பார்த்து. அஸ்வினி வைஷ்ணவ் ஐயா அரசியல்வாதிங்களா? அவர் ஐஏஎஸ் ஆபீசர். அவரை கூப்பிட்டு நம்முடைய ரயில்வேஸ் நீங்க பார்த்துக்க.
அமித்ஷாஜி என்ன அரசியல்வாதிகளா? இல்ல, சாணக்கியர். அவரை கூப்பிட்டு உள்துறை பார்த்தோம். சோ மோடி ஐயாவை பொறுத்தவரை நம்முடைய ஆட்சி ஏன் இவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்றால், நல்ல மனிதர்களை, தனித்திறமை வாய்ந்தவர்களை, நாட்டுக்காக உழைப்பவர்களை தன்னுடைய பக்கத்துல வச்சிருக்கிறாங்க ஐயா. இன்னைக்கு பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் தமிழை வைத்து வியாபாரம் பண்றாங்க ஐயா. அண்ணங்கிறது பேசுறாங்க, அண்ணன் பேசுறாங்க, தமிழை வைத்து வியாபாரம் பண்றாங்க திராவிட முன்னேற்ற கழகம். இந்தியால எங்கேயுமே பத்தாம் கிளாஸ்ல ஐம்பத்தஞ்சாயிரம் பேரு தன்னுடைய தாய்மொழியில ஃபெயில் ஆகலைங்க ஐயா. தமிழ்நாட்டுல போன ஆண்டு பத்தாம் கிளாஸ்ல ஐம்பத்தி ஐந்தாயிரம் குழந்தைகள் தாய்மொழியில ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. இவ்வளவு தமிழ் மொழியை வளர்க்கிற லட்சணம் பாருங்க. திராவிடத்தால் வீழ்ந்தோம், திராவிடத்தால் தமிழ் வீழ்ந்தது, திராவிட ஆட்சியிலே நம்முடைய தாய்மொழி காணாமல் போனது என்பதற்கு இலக்கணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்கு ஐயா. நான்காவது கால் என்பது சமுதாயத்தை அரிக்கக்கூடிய கரையானை போல திறமையின்மை. திறமையின்மையை ஒரு காலா வச்சிருக்கிறாங்க. எல்லாத்தையும் அரிச்சாச்சு. தாசில்தார் அலுவலகத்திலிருந்து, கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து, எஸ்பி ஆபீஸ்ல இருந்து அந்த கரையான், திறமையின்மை என்கின்ற கரையான் கொஞ்சம் கொஞ்சமாக செல்லரித்து அவர்களுக்கு பின்பு அவங்க குழந்தை, குழந்தைக்கு பின்பு அவங்க குழந்தை என்று குடும்பம், லஞ்சம், அடாவடித்தனம், திறமையின்மை என்பதை நான்கு கால்களை வச்சு ஆட்சி பண்றாங்க. அதனால தமிழ்நாட்டில் நம்ம என்னங்க ஆட்சி? இந்தியாவிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம் எட்டு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் கோடி. ஒரு ரேஷன் கார்டின் மீது மூணு லட்சத்தி அறுபத்தோராயிரம் ரூபாய் கடன் இருக்கு. இந்தியாவில் அதிகமா கடன் வாங்கியவங்க நம்ம தான். திமுக வந்த முப்பத்தி ஒரு மாசத்துல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்கியிருக்கிறோம் ஐயா. முப்பத்தொரு மாசத்துல ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன். கடனை வாங்கு, இலவசத்தை கொடு, ஓட்டுக்கு பணம் கொடு. இந்த ஊர்ல சொன்னாங்க, பேரு கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நான் வரும்போது ஒருத்தர் சொன்னார், டீ கடையில் ஒரு அண்ணன் சொன்னார். அப்ப எந்த அளவு கம்யூனிஸ்ட்காரங்களே சம்பாதிக்கிறாங்க பாருங்க. நான் ஆட்சிக்கு வந்து கம்யூனிஸ்ட்காரங்களே ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துதான் ஜெயிக்க என்ற நிலைமைக்கு டெல்லி சட்டப்பேரவை தொகுதியிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நம்ம சகோதரர் நாகேஷ்குமார் அவர்கள் தான் இங்க நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் டாக்டர் அவங்க நின்னாங்க. அவருக்கு தெரியும் எப்படி இந்த கம்யூனிஸ்ட்காரங்க எப்படி எலெக்ஷன் நடத்துறாங்க என்பதை நாகேஷ் அவங்க பார்த்தார். ஆனால் சகோதர சகோதரிகளே, நமக்கு இந்த நான்கு கால்களையும் பிடுங்கி எறிய வேண்டிய நேரம் வந்துருச்சு. நாலு காலை உடைச்சு வீசுறோம், நாலு காலை உடைச்சு வீசுறங்க ஐயா. ஜாதி ஜாதின்னு பேச ஜாதியை கொண்டு வந்தது யாருங்க ஐயா? காமராஜர் ஐயா ஆட்சியில் இருக்கும்போது எப்படி இருந்தாங்க ஐயா? கக்கன் ஐயா போலீஸ் அமைச்சர், பரமேஸ்வரன் ஐயா அறநிலைத்துறை அமைச்சர், லூர்தம்மாள் அம்மா கிறிஸ்துவ பெண்மணி மீன்வளத்துறை அமைச்சர். ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒரு சமுதாயத்திலிருந்து கண்டுபிடித்து நாட்டினுடைய வளர்ச்சிக்காக சுப்பிரமணியம் ஐயா கல்வித்துறை அமைச்சர். இப்படி எல்லாம் வச்சிருந்தாரு காமராஜர் ஐயா. அருமையான கேபினட், மக்களுக்கு வேலை செய்யக்கூடிய கேபினட். இவங்க ஜாதியை கொண்டு வந்து ஜாதி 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 என்று சொல்லி தமிழ்நாட்டுல இந்தியாவில் எங்கும் இல்லாத அளவுக்கு இரட்டை டம்ளர் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மாநிலம் தமிழகம். எங்கேயும் இல்லாத அளவுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல அதிகமா எஃப் I R பதிவாகிற மாநிலம் தமிழகம். எங்கேயும் இல்லாத அளவுக்கு பட்டியலிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரி பஞ்சாயத்து தலைவரா இருந்தா கொடியேற்றுவதற்கு கூட அனுமதி மறுக்கக்கூடிய மாநிலம் நம்முடைய தமிழகம். பாருங்க, ஜாதி ஜாதி ஜாதியை ஒழிப்போம் என்ற ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஜாதியை வளர்த்து வளர்த்து இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க. எல்லா காரணமும் நாம் சொல்லி இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் அமர்ந்திருக்கக்கூடிய நாற்காலியினுடைய நான்கு கால்களை உடை தெரிந்து எரிய வேண்டிய நேரம் நமக்கு வந்துருச்சுங்க ஐயா. ஊழல் போகணும், அடாவடித்தனம் போகணும், குடும்ப அரசியல் போகணும், அறிவில்லாம திறமை இல்லாம ஆட்சி நடத்தக்கூடிய அவலம் போகணும், ஜாதி போகணும். இது எல்லாம் போக வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நீங்கள் பயன்படுத்துங்க ஐயா. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக தொடர்ந்து நீங்கள் ஆட்சி கட்டில் அமர வைக்கணும். அதை தாண்டி இன்னைக்கு நீங்க பாருங்க ஐயா, நம்முடைய தலி பகுதியில ரொம்ப நாளா நீங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தொட்டல்லா அணை கட்டணம் ரொம்ப நாளா கேட்கறீங்க. ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை. கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுதே தொட்டல்லா அணைக்கு வந்து ஒரு டிபிஆர் போட்டாங்க, ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல திமுக ஆட்சியில் இருந்த பொழுது இந்த அணை கட்டுவதற்கு இருபத்தி அஞ்சு கோடி செலவாகும் என்று திட்டறிக்கை கொடுத்த பொழுது கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை நிராகரித்தார். இன்னைக்கு இந்த தொட்டல்லா அணையை மட்டும் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அஞ்செட்டி பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய ஊருங்கய்யா, வண்ணாத்திப்பட்டியிலிருந்து, சித்தாண்டபுரத்திலிருந்து, சிங்கோட்டையிலிருந்து, தம்சனப்பள்ளியிலிருந்து, ஆப்புதூரிலிருந்து, அஞ்செட்டியிலிருந்து, தேவன் தொட்டியிலிருந்து, பயில்காட்டிலிருந்து, பாண்டுரங்கன் தொட்டியிலிருந்து, ஏர்முத்தனப்பள்ளியிலிருந்து, மிலித்திக்கியிலிருந்து மாவனாட்டி வரை நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள்ல ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் அன்னைக்கு பாசன வசதி கிடைக்கும். ஆனா இதுக்கு மாநில அரசு கிட்ட பணம் கிடையாது, உங்க ஊருக்கு பணம் இல்லை. ஆனா கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு பணம் இருக்கு, கலைஞர் பேனா வைக்கிறதுக்கு பணம் இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் நடத்துற எஃப் போர் கார் ரேஸுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி பணம் இருக்கு.
இவங்க யாருக்கெல்லாம் சும்மா ஒரு பில்டிங்கை கட்டி கலைஞர் கருணாநிதி என்று பேர் வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா பில்டிங் கட்டி பேர் வைக்கிறாங்க, அதுக்கு பணம் இருக்கு. ஆனா தளி பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு ஒரு அணையை கட்டக்கூடிய ஒரு மனசு அவங்ககிட்ட இல்லைங்க. அதனாலதான் எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ விவசாயம் என்பது நலியடைய ஆரம்பிக்கும். நீங்க பாருங்க, திமுக ஆட்சிக்கு வந்தாலே மழை கம்மியா பெய்யும். திமுக ஆட்சிக்கு வந்தாலே விவசாயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சுருங்க ஆரம்பிக்கும். நதி நதிநீர் மேலாண்மை அப்படியே குறைய ஆரம்பிக்கும். காரணம் அது அரசாட்சிங்க ஐயா. நல்ல ஒரு அரசன் அமர்ந்தால் தான், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அரசு அமர்ந்தா தான் இயற்கையும் துணை நிற்பான் என்பது நமக்கு தெரியும். வள்ளுவரே சொல்லியிருக்கார். திமுகவுடைய ஆட்சியில ஒரு தொட்டல் ஆணையை கட்ட உனக்கு துப்பில்லை, அதற்கு கொடுக்க பணம் இல்லை என்று இவர்கள் பேனாவிலிருந்து எஃப் போர் ரேஸிலிருந்து தேவையில்லாத விஷயத்தை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுக்கக்கூடிய தகுதி இல்லாம இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குங்க ஐயா. அதிகமா உங்க நேரத்தை எடுத்துக்க விரும்பலைங்க ஐயா. அடுத்து நாம் ஒசூருக்கு போறோம். ஒசூர்ல நம்முடைய நூத்தி ஐம்பதாவது தொகுதி யாத்திரை அங்க இருக்கு. பிரம்மாண்டமான ஒரு மாநாடு அங்கே ஒசூர்ல ஏற்பாடாகி இருக்கிறது. நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே ஒசூர்ல இப்பவே சேர ஆரம்பிச்சுட்டாங்க. தலியிலே ஒரு வரலாறு காணாத வரவேற்பு நமக்கு நீங்கள் அளித்திருக்கிறீர்கள். அண்ணா ஐயா ஒரே நிமிஷம் ஐயா. ஐயா இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு லோக்கல்ல தடை பண்றாங்க ஐயா. ஜல்லிக்கட்டை காட்டு மிராண்டி விளையாட்டு என்று சொல்லி தடை செய்ததே திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னு திமுகவும் காங்கிரஸ்காரன். அதனால் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சி இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கான வேலையை ஆரம்பித்து நம்ம ஆளுங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி லோக்கல்ல தலியில ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அனுமதி இல்லை என்றால் நம்முடைய மாவட்ட தலைவர் நாகராஜன் இங்க இருக்கிறார். மாவட்ட தலைவர் நாகராஜன் இருக்கிறாங்க. நாங்களே அப்ளிகேஷன் போட்டு ஜல்லிக்கட்டுக்கான போலீஸ் பர்மிஷன் எல்லாம் வாங்கி கொடுக்க ஐயா. விடலினா தடையை தாண்டி நடத்துங்க ஐயா. என்னங்க ஐயா நீங்க ஐயா, நாம என்ன திமுக கார மாதிரி கள்ளச்சாராயமா காய்ச்சி விற்கிறோம்? ஒரு நியாயமான தமிழர் பண்பாடு இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டை விளையாடுறதுக்கு எதுக்கு பர்மிஷன் வேணும்? மரியாதையா கேட்போம், ஒழுங்கா கேட்போம். கொடுக்கலன்னா நாகராஜனை நாங்க வர்றோம். காவல்துறைக்கு சொல்லிவிட்டு காவல்துறைக்கு சொல்லிவிட்டு ஜல்லிக்கட்டை நாம் நடத்துவோம். ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க ஐயா. நம்ம பார் சுப்ரீம் கோர்ட்டே அனுமதி கொடுத்துருச்சு ஜல்லிக்கட்டை நடத்துங்க. நம்முடைய மோடி ஐயா வந்த பிறகுதான் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டு எல்லா இடத்திலும் கூட ஜல்லிக்கட்டு நடத்துறோம்.